I can okay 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 DK DK. வாங்க வாங்க, டீ டைம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபரா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஆமாம், பண்ணேன்னு சொன்னீங்க. ராஜ்வீர் மண்டேல் போலோ. கிழிஞ்சது கிழியாதது, பத்த வச்சது வைக்காதது எல்லாம் இங்கே தைக்கப்படும். நான் போர்டு போடுறதா? என்ன சொல்ல வர்றீங்க? நடமாடும் டெய்லர். நான் நடமாடும் டெய்லர் கிடையாது, டெய்லரிங் ஷாப் வச்சிருக்க டெய்லர். Okay okay, tea time. உங்களை மறக்க முடியுமா? ஏற்கனவே என்னோட லைவ் வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டீங்க, ஞாபகம் இருக்குது. நான் லைவ் போட்டே ரொம்ப நாள் ஆகுது. இடையில வேற உடம்பு முடியல, அதனால வீடியோஸே சரியாக போடலை. அப்படியா? எனக்கு ஞாபகம் இல்லைங்க. அப்படியெல்லாம் எப்படி ஞாபகம் இல்லாமல் போகும்? என்னோட லைவுக்கு வந்திருக்காங்கிறது மட்டும் ஞாபகம் இருக்குது, அப்புறம் இது மட்டும் ஞாபகம் இல்லாமல் போயிடுச்சா? என்னப்பா இப்படி பண்றீங்களேப்பா.
மிஷின் கூட ரிப்பேர் ஆகலை. அடிக்கடி உடம்பு தான் ரிப்பேர் ஆகுது. கிளைமேட்டு சேஞ்ச் ஆகுது. காய்ச்சல் 2 நாள் காய்ச்சல், கடையே திறக்கலை. இப்போ கூட சரியாகலை. சரி, வீடியோ போடாமல் இருக்க வேணாம். இந்த யூடியூப்காரங்க என்ன பண்ணுறாங்க, வீடியோ போடாமல் இருந்தோம்னா வியூவர்ஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சும்மாவே வியூவர்ஸ் போக மாட்டேங்குது வீடியோஸு. சரி, அப்பப்போ வீடியோஸ் போட்டுடலாம் அப்படின்னு. அப்புறம் இந்த மக்களும் நம்மளை மறந்துடுவாங்க. ஏதோ நம்ம வீடியோவை 4 பேர் பார்க்குறாங்க, அதுவும் இல்லாமல் போயிடுமே. அதுக்காக தான். அதுக்காக கடைக்கு மேலே மட்டும் மழை வராமல் இருக்க முடியுமா? கடையில் இருந்தப்போ கூட சளி பிடிக்கல. தூக்க தூக்கமாக வேறு வருது. கடையில் இருந்தப்போ கூட சளி பிடிக்கல. வீட்டில் இந்த தீபாவளியில் சுற்றி திரிஞ்சோம்னா அப்புறம் கிளைமேட் சேஞ்ச் ஆனதும் அப்படியே மழையில் அங்கேயும் இங்கேயும் நனைஞ்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.